நம்ம தளபதி விஜயுடைய Jananayagan படம் 2026 ஜனவரி 9ஆம் தேதி, அதாவது 2026 பொங்கல் ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகும்னு கலர்ஃபுல்லான ஒரு நியூ போஸ்டரோட இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போஸ்டர் பார்க்க செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ரிலீஸ் தேதியை ரெண்டு ஆங்கிளில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல Jananayagan படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஆங்கிளில் பார்த்தோம்னா, இவங்களுடைய பிக் பட்ஜெட் பேன் இந்தியா படமான டாக்ஸிக் 2026 மார்ச் 19ஆம் தேதி தாங்க ரிலீஸ் ஆகுது. ஸோ 2026ஓட ஃபஸ்ட் ஹாஃபில் ரெண்டு பெரிய படங்கள் கேவிஎன் ப்ரொடக்ஷனில் வரப்போகுது. இன்னொரு பக்கம் கேவிஎன் ப்ரொடக்ஷனுடைய ஹோம் ஸ்டேட்டான அதே கர்நாடகாவை சேர்ந்த பிக் பேன் இண்டியா டைரக்டரான பிரசாந்த் நீல் கேவிஎன் ப்ரொடக்ஷன் மாதிரியே வெளி ஸ்டேட், அதாவது ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் பிக் ஸ்டாராக இருக்க ஜூனியர் என்டிஆரை ஹீரோவாக வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பாருங்கள், எப்பேற்பட்ட கோ இன்சிடென்ஸ் இது. அந்த படமும் இதே ஜனவரி 9 2026இல் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கர்நாடகாவில் ஸ்க்ரீன்ஸ் அலோகேட் பண்ணுறது ரொம்பவே டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஜூனியர் என்டிஆருக்கும் விஜய்க்கும் கர்நாடகாவில் இருக்க மார்க்கெட்டுக்கு ஈஸியாகவே ஸ்க்ரீன்ஸ் அலோகேட் பண்ணிடலாம், அது பிரச்சனை இல்லை. பட் இங்கே பிரசாந்த் நீல் அண்ட் கேவிஎன் ப்ரொடக்ஷன்னு ரெண்டு பிக் மேக்னெட்டிக் உள்ளே வந்திருக்கிறதால அது பிக் டாஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவதாக விஜய் ஆங்கிளில் பார்த்தா பைரவா படத்துலேருந்து விஜய் படம்னாலே பொங்கல் இல்லைனா தீபாவளி மாதிரியான பிக் ஃபெஸ்டிவலில் தாங்க ரிலீஸ் ஆகும். ஆனால் விஜயோடைய ப்ரீவியஸ் ரெண்டு படங்கள் Leo and the greatest of all time ரெண்டு படங்களுமே அதை மிஸ் பண்ணிருச்சு. ஆனால் ஒரு கோ இன்சிடென்ஸ் பாருங்கள், பிக் ஃபெஸ்டிவலை மிஸ் பண்ண இந்த ரெண்டு படங்கள் தான் 450 கோடிக்கு மேலே விஜய் கெரியர்லேயே கலெக்ட் பண்ண படங்கள். இப்போ எகைன் பொங்கலுக்கு விஜய் படம் வருது. இதில் ரெண்டு பாசிட்டிவான எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஒன்று, ஸ்மால் ஃபெஸ்டிவல் ரிலீஸ்லேயே 450 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ண விஜய் படம் இப்போ பிக் ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகுதுன்னா எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணுங்கிற எதிர்பார்ப்பும் இப்போ உருவாகியிருக்கு. ரெண்டாவது, விஜயோடைய கடைசி படம் பொங்கலுக்கு வருதுங்க. அதாவது பொங்கல் அப்படிங்கிறதும் ஒரு செலப்ரேஷன் பண்ணுற ஃபெஸ்டிவல் தான். விஜய் படம் வந்தாலே அதுவும் செலப்ரேஷன் பண்ணுற ஃபெஸ்டிவல் தான். பட் இங்கே என்ன ட்விஸ்ட்னா, விஜயோடைய கடைசி படம் பொங்கலுக்கு வரப்போகுது. அப்போது செலப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்பும் இப்போ வந்திருக்கு. ப்ளஸ் 2022 சம்மரில் பிரசாந்த் நீலோட KGF 2 கூட பீஸ்ட் மூலிமா கிளாஷ் போட்ட விஜய் இப்போ Jananayagan மூலிமா பிரசாந்த் நீல் படத்தோட மீண்டும் கிளாஷ் போட போகிறாருங்க. என்னோட ஒப்பீனியன் 2026 பொங்கலில் டோலிவுட், சாண்டல்வுட், கோலிவுட்னு மூணு பிக் சினிமா இண்டஸ்ட்ரியுமே இந்த ரெண்டு படங்கள் மட்டுமே கவர் பண்ணிருச்சு. இந்த ரிலீஸ் டேட் பற்றினா உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.